நமஸ்காரம். தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் கிளியராக சிந்திக்கக்கூடிய திறம் பெற்ற துளாராசி அன்பர்களே, நண்பர்களே, வரக்கூடிய 13/2/2024 நிகழக்கூடிய மாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? 4:20 மணிக்கு பிறக்கக்கூடியது பஞ்சம திதியில் ரேவதி நட்சத்திரத்தில் புத தசையில் பிறக்கக்கூடிய இந்த மாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? துலா ராசிக்காரர்களுக்கு 12இல் கேது, 7இல் குரு, 1 2 3 4இல் புதன் சுக்கிரன் செவ்வாய், 5இல் சூரியன் சனி, 6இல் சந்திரன் ராகு, 7இல் குருவும் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். லக்னம் வந்து நமக்கு வந்து கடகராசியில் லக்னம் அமைந்திருக்கிறது. சூப்பராக இருக்குது இந்த மாதம். அதாவது எஸ்பெஷலி இந்த மாதம் சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி அமைந்திருக்கக்கூடிய இந்த மாசி மாதம் எப்படி அமைந்திருக்கும்? பொதுவாகவே 4ஆம் வீட்டுக்குடைய சனி 5ஆம் வீட்டில் இருக்கார், தனக்கு 2ஆம் வீட்டில் இருக்கார். அந்த 4ஆம் வீட்டில் புதன் சுக்கிரன் செவ்வாய் இவர்கள் அமைந்திருக்கிறதுனால நிச்சயமாக யாராவது முயற்சின்னு எடுத்தோம்னா அந்த முயற்சி பலன் தரும். எந்த முயற்சியாக இருந்தாலும் பலன் தரும். வீடு வாங்குறதா இருந்தாலும், மற்ற பொருள் வாங்குறதா இருந்தாலும், மனை வாங்குறதா இருந்தாலும், ஒரு நல்ல சைன் பண்ணுறதா இருந்தாலும், ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதா இருந்தாலும் மாசி மாதம் நமக்கு துளாராசிக்காரர்களுக்கு நல்ல நிச்சயமாக ஒரு பிரைட்டாக இருக்கும் சார். இந்த மாதம் கவலையே வேண்டாம். 6ஆம் வீட்டில் நமக்கு வந்து 5இல் சூரியன் சனி, அப்பனும் பிள்ளையும் ஒரே இடத்துல இருக்காங்க. ஆனால் இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா சனியினுடைய வீடு. அந்த சனியும் சூரியனும் நம்முடைய 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தை குருவோடு சேர்ந்து 5ஆம் பார்வையாக, குரு 5ஆம் பார்வையாக பார்க்குறார், இவங்க 7ஆம் பார்வையாக பார்க்குறாங்க. அதனால் லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறதுனால பிஸ்னஸும் தொழிலும் நல்லா இருக்கும் சார். எந்த பிஸ்னஸ் பண்ணாலுமே மெஜாரிட்டி அது பிஸ்னஸ் நல்லா இருக்கும். அதாவது பணம் வந்து வாலட்டைலாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ், மருத்துவம் அல்லது ஷேர் பிஸ்னஸில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது துளராசிக்காரர்களுக்கு மிக மிக நல்லது. எச்சரிக்கைன்னா நான் கொஞ்சம் ஒரு 15 நாள் 20 நாள் லீவ் விட்டுருன்னு கூட சொல்லுவேன். அந்த மாதிரி இருக்கக்கூடியது. இன்னும் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா லக்னம் 10ஆம் இடம் வந்து சந்திரன். அந்த சந்திரன் நமக்கு 6இல் இருக்கார். அதனால் அரசியல்வாதிகளுக்கு 11ஆம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன் நமக்கு வந்து 5ஆம் வீட்டில் இருக்கார். அவர் நம்முடைய 11ஆம் வீட்டை பார்க்குறார். தன்னுடைய வீட்டை பார்க்கறதுனால அரசியல்வாதிகளுக்கு நல்ல லாபம் இருக்கும் சார். சந்திரனும் சூரியனும் சேர்ந்து நல்ல லாபத்தை தருவார்கள். அதாவது துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல லாபம் வரும். அந்த லாபத்தை அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். நம்முடைய 7ஆம் வீட்டில் வேற குரு இருக்கார். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அந்யோன்யம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் அவங்கள ரொம்ப எதுக்கு எடுத்தாலும் அவங்கள கேட்டு கேட்டு பேச, அவங்கள எதுவும் வாங்கி செய்கிறது நமக்கு ஒரு பழகி போனதாக இருக்கும். அதனால் அதெல்லாம் நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அது மட்டுமல்ல, நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள், நமக்கு நண்பர்கள் தரக்கூடிய முடிவுகளும் மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். யாருக்கு? அரசியல்வாதிக்கு, ஆன்மீகவாதிக்கு, அரசியல்வாதிக்கு மிக நல்ல மாதமாக இந்த மாசி மாதம் துளராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. நம்ம சித்திரை சுவாதி விசாகம் அப்படின்னு பார்த்தோம்னா, சித்திரை மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம் செவ்வாயினுடைய கால். அந்த செவ்வாய் நமக்கு 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால எந்த ஒரு, நான் முதல்லயே சொன்ன மாதிரி வீடு, நிலை, நிலம், வாகனம், வீட்டு பொருள்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு நிச்சயமாக செய்யலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மேன்மையையும் நல்ல லாபத்தையும் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, சுவாதி நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சதயம் ராகுவனுடைய கால். அந்த ராகு நமக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அதனால் சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் நிதானத்தை செயல்படுவது, ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்ததுன்னா டிரான்ஸ்ஃபர் போகலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சு பண்ணுங்கள். அவசரப்பட்டு சரி எனக்கு ப்ரமோஷன் வருது அதுக்காக நான் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறேன்னு சொல்லாமல், சரி ஒரு மாதம் தள்ளி போடலாம், ஒரு 6 மாதம் தள்ளி போடலாம், முடியும்னா தள்ளி போடுறது நல்லது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த துலா ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கிறது. மாசி மாதம் தள்ளி போடுவது ரொம்ப நல்லது. ஒரு முடிவு எடுக்கிறதே கூட நான் தள்ளி போடுவேன்னு சொல்லுவேன். அதாவது ஒரு வீடு வாடகைக்கு போனோம் அப்படின்னா சரி ஒரு 15 நாள் கழித்து பார்த்துக்கலாம், இப்போயே இந்த மாதம் ஓடட்டும். அல்லது வேறு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் சைன் பண்ணோம், டீல் சைன் பண்ணோம் அப்படின்னா ஒரு தரத்து ரெண்டு தரம் நம்முடைய குலதெய்வத்தை வணங்கி அல்லது இஷ்ட தெய்வத்தை வணங்கி அவர்களுடைய ஆசியை பெற்று எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடுவது என்பது துளாராசிக்காரர்களுக்கு மிகவும் மேன்மை தரும். அடுத்தது விசாக நட்சத்திரக்காரம். விசாகம் வந்து புனர்பூசம் விசாகம் புரட்டாதி குருவனுடைய நட்சத்திரம். அந்த குருவனுடைய காலில் இருக்கிறதுனால குருவனுடைய பார்வை நமக்கு இருக்குது துளாராசிக்கு. அது மட்டுமல்ல, குரு நம்முடைய 3ஆம் வீட்டையும் பார்க்கிறார், நம்முடைய லாபஸ்தானம் 11ஆம் வீட்டையும் 5ஆம் பார்வையை பார்க்கிறார். இதனால் துணிஞ்சு இறங்கலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விசாக நட்சத்திரக்காரர்கள் இதே துளாராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் துணிந்து முடிவெடுக்கலாம். எதையும் ஒத்தி போடவே வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு இதே துளாராசியாக இருந்தாலும் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. 3 நட்சத்திரங்கள்லேயே இன்னும் நான் சொல்லுவேன், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 4 பாதங்கள் உண்டு. அதனால் இந்த விசாய நட்சத்திரக்காரர்கள் எதையும் துணிந்து முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எஸ்பெஷலி இந்த துளாராசியில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் கலைத்துறை எப்படி இருக்கும்? ஆறாம் வீடு சந்திரனும் ராகுவும் இருக்கிறதுனால நம்ம ரொம்ப அனாவசிய அலைச்சல் இருக்கும் சார். நம்மளுக்கே தெரியாமல் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் ஆகணும். துளாராசிக்காரர்கள் அந்த அலைச்சலுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். அது வண்டியில் போனாலும் சரி, வயத்தை காயப்படாமல் இருங்க. ரொம்ப வயத்தை அதிகமாக வந்து எம்டி வயராக வச்சுக்காதீங்க, எம்டி ஹேண்டடாகவும் போகாதீங்க. எங்கேயாவது சரி நம்மக்கிட்ட தான் கார்டு இருக்கே அல்லது நம்மக்கிட்ட தான் ஜிபே இருக்கேன்னு நம்பி போயிடாதுங்க. சில இடத்துல ஜிபே ஒர்க் பண்ணாமல் ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் கொஞ்சம் பைசா எப்பயுமே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எந்த இடத்துக்கு போனாலும் செக் பண்ணிவிட்டு போங்க. அது கார் எடுத்துன்னு போனாலும் டூ வீலர் எடுத்துன்னு போனாலும் அதை கிளம்பும்போது வீட்டிலேயே செக் பண்ணிவிட்டு எடுத்துன்னு போகிறது என்பது துளாராசிக்காரர்களுக்கு மிக மிக நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஷேர்ஸில் ரொம்ப பார்த்து போடுங்க. அது முதலே சொல்லிட்டேன். பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஓஹோன்னு இல்லை, கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. கலைத்துறையும் அப்படி தான் இருக்குது, எஜுகேஷன் துறையும் அப்படி தான் இருக்குது. அரசியலில் இருப்பவர்களுக்கு தான் மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது.
இண்டஸ்ட்ரியில் சிறு குறு தொழில் வியாபாரிகளுக்கு நல்லா இருக்குது சார். எஸ்பெஷலி சிறு தொழில் வியாபாரிகளுக்கு, ஏன்னா அவங்களுக்கு உழைப்பு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுவதனால அந்த சிறு வியாபாரிகளுக்கு, குறு தொழில் செய்பவர்களுக்கு நல்லதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அதே மாதிரி விவசாயத்தில் இருப்பவர்களுக்கு, துளாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு கொஞ்சம் காலைல 7 மணிக்கு போக வேண்டிய இடத்துல 6 மணிக்கு போய் விதை விதைக்கணும், ரொம்ப தூரம் போய் உரம் வாங்கிட்டு வரணும் அப்படின்லாம் ஒரு சின்ன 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 சிக்கல்கள் அப்பப்போ திடீர் திடீர்னு டெம்பரரியாக ஏற்படக்கூடிய சிக்கல்கள் இருந்தாலுமே நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. எஸ்பெஷலி துளாராசிக்காரர்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் நம்முடைய முன்னோர்களை நினைத்து, நம்முடைய தாய் தந்தையரை நினைத்து, நமக்குன்னு ஹெல்ப் பண்ண குருவோ அல்லது ஆசிரியரோ நண்பர்களோ நம்முடைய உறவினர்களோ அவர்களை நினைத்து ஒரு காரியத்தை நாம் முன்னெடுத்து செய்தோமையானால் இந்த மாசி மாதம் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.